இரு சக்கர வாகனம் ஒன்றின் விலை 2 ஆண்டுகளுக்கு முன் ரூபாய் 80,000 இருந்தது. முதல் ஆண்டு ஆண்டிற்கு 4% குறையுது, இரண்டாம் ஆண்டு 4% அதிகரிக்குது எனில் அதன் தற்போதைய விலை எனக்கு என்ன? ஓகே, அப்ப 2 ஆண்டுக்கு முன்னாடி எவ்வளவு ரேட்டா இருந்துச்சு? 80,000 இருந்துச்சு. எவ்வளவு இருந்துச்சு? 80,000 ஆச்சு. அப்ப அந்த இதுல இருந்து முதல் ஆண்டு என்ன ஆகுது? 4% குறையுதா? அப்ப 4% கண்டுபிடிச்சு குறைக்க போறேன். ஓகே, இப்ப 4% வரும், 1% 800. ஓகேவா? 2 நம்பர் மட்டும் பாயிண்ட் வச்சா 1%. இப்போ 1% 800னா 4% எவ்வளோ வரும்? 3200. இப்போ என்ன பண்ணா கழிக்கலாம். 0 0. அப்ப இங்க எவ்வளோ? 8, இங்க 6, இங்க எவ்வளோ வரும்? 7. அப்ப 76,800 ஆயிடுச்சு. ஓகேவா? இது என்னது? 2 ஆண்டுக்கு முன்னாடி. இது என்ன வரும்? ஒரு ஆண்டுக்கு முன்னாடி. ஓகேவா? இப்ப திரும்ப என்ன பண்ண போறோம்? 4% அதிகரிக்குதா? இப்ப 4% கண்டுபிடிச்சு நான் கூட்ட போறேன். எனக்கு 1% எவ்வளோ? 768. அப்போ 1% 768னா 4% எனக்கு எவ்வளோ வரும்? ஆன்சர் பண்ணலாமா? என்ன பண்ண போறேன்னா, இது 4 768 4 இருக்கும். 8 நாங்க 32, மீதி 3, அடுத்து 24 27, மீதி 2, இங்க 28 30. ஓகே, அப்ப இதை நான் பிளஸ் பண்ண போறேன். அப்ப 2 7 8 9 7. ஓகே, இது தற்போது. அப்ப ஆன்சர் இங்க எவ்வளவு வருது? ரூபாய் 79,872. Answer option last. Okay, நீங்க லாஸ்ட் எங்க ரெண்டை போடும் போது உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கோங்க. ஓகேங்களா?